நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இந்த நாட்கள்ல நாம் எல்லாரும் ஒரு அமைப்பா கூடி வருகிற சபையை குறித்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த சபை கூடி வரும்போது நம்ம ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லணும்னு, இந்த சபைக்குள்ளார பிரிவினைகள் உண்டாகக்கூடாதுங்கிறது குறித்தும் பார்த்தோம். இன்னைக்கு இந்த சபையானது எதுல ஸ்திரப்படணுங்கிறது குறித்து பார்க்க போறோம். ஸ்திரப்படணும்னா ஸ்ட்ரென்தன் ஆகிறது. சபையானது முக்கியமான ஒரு விஷயத்துல ஸ்திரப்படணும். அதை குறித்த ஒரு வேத பகுதியவே இன்றைக்கு பார்க்க போறோம். அதற்கான வேத வசனம் அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் வசனம் ஐந்து, Acts chapter sixteen verse five. அதனாலே சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகின. இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கப்படி சபைகள் விசுவாசத்துல ஸ்திரப்படணும். இந்த விசுவாசமானது கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடித்தளமா இருக்கு. இந்த விசுவாசத்தினால்தான் நாம ரட்சிக்கப்படுறோம். எபேசியர் இரண்டாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இந்த விசுவாசத்தினால்தான் நாம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோம். இந்த விசுவாசத்தினால்தான் இந்த உலகத்துல ஜெயம் எடுக்கிறவர்களாக இருக்கிறோம்னு சொல்லி ஒன்னு யோவான் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுது. இந்த விசுவாசத்துல உறுதியா இருக்கும் போது பிசாசுக்கு எதிர்த்து நிற்க முடியுங்கிறத ஒன்னு பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுது. அப்படியாக விசுவாசமே நம்மை எல்லா விதத்திலும் செயல்பட வைக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிற நாள் முதற்கொண்டு நாம ரட்சிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ள வழிநடத்தப்படுகிறோமாங்கிறத நம்ம ஒவ்வொருவரும் நிதானித்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்படி இந்த வசனமானது அதனாலே சபைகள் விசுவாசத்தினால் ஸ்திரப்பட்டுன்னு சொல்லி ஆரம்பிக்குது. அதனாலேனா இதற்கு முன்பாக அது என்ன காரணம்னு சொல்லப்பட்டிருக்கும் இல்லையா? அப்போ நான்காவது வசனத்துல பார்க்கும்போது, அவர்கள் பட்டணங்கள் தோறும் போகையில் எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலராலும் மூப்பராலும் விதிக்கப்பட்ட சட்டங்களை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு ஒப்புவித்தார்கள். அப்போ இந்த சபைகளுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சட்டங்களும் நியமனங்களும் கட்டளைகளுமே இவங்களை விசுவாசத்துல ஸ்திரப்பட வச்சிருக்கு. அதை யார் கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க? எருசலேம்ல இருக்கிற அப்போஸ்தலர்களும் மூப்பர்களும். இவங்க எல்லாருக்கும் இந்த சட்டங்கள் எப்படி கிடைக்கப்பெற்றது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவே. அவர் மூன்று வருஷ காலம் ஊழியம் செய்த போது அவரோடு கூட இருந்த சீஷர்கள் அவர் போதித்தவைகள் யாவையும் சட்டங்களாக நமக்கு கொடுக்கிறாங்க. மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இந்த வசனமானது உலகெங்கிலும் இருக்கிற சகல ஜாதிகளும் சீஷராக்கும்படி ஆண்டவர் சொல்றாரு இல்லையா, அப்ப சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அவர் விதித்த கட்டளைகளையே இவங்க சட்டங்களாக சபைகளுக்கு கொடுக்கறாங்க. அதுவே நிருபங்களாக பல சபைகளுக்கு எழுதப்பட்டதாகவும் இருக்கு. இந்த வார்த்தைகள் எல்லாம் கை கொள்ளும் போதே விசுவாசத்துல நம்மளால ஸ்திரப்பட முடியும். அப்போ ஆண்டவருடைய கட்டளையை கை கொள்வதே நாம விசுவாசத்துல போறதற்கான வழியா இருக்குங்கிறது இதன் மூலமா நமக்கு தெரியுது. அதனால்தான் ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுது, விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இந்த வசனத்துல பெருகிறவர்களாக நாம இருக்கணும். அப்படி வசனத்துல பெருகும் போதுதான் சரியான விசுவாசத்துல ஸ்திரப்பட்டவர்களாக இருக்க முடியும். ஏன்னா இன்றைக்கு விசுவாசம்னா நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நாம ஆண்டவரத்துல என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அதை பெற்றுக்கொள்வதே விசுவாசம் நினைக்கிறாங்க. அந்தபடியாக இருக்கிறது விசுவாசம் கிடையாது. விசுவாசம் என்பது ஆண்டவர் என்னை எந்த பாதையில நடத்தினாலும் அது நன்மைக்காகவேங்கிறத அறிந்து கொள்வது. அது சில நேரங்கள்ல கடினமான பாதைகளாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கும் போதும் ஆண்டவர் அதுல இருந்து என்னை பக்குவப்படுத்தி ஒரு நல்வழிப்படுத்துறாருங்கிற ஒரு விழிப்புணர்வு வேணும். நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் மாத்திரமே சுதந்திரிக்கிறது விசுவாசம்னா அது சரியான விசுவாசமா இருக்காது. இன்றைக்கு சபைகள்ல அநேகர் அந்த அற்புத அடையாளங்களையும் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களையும் எதிர்நோக்கியே வராங்க. அப்படி இருக்கும்போது அது விசுவாசத்துல ஸ்திரப்படுறதுக்கு ஏதுவாக இருக்காது. நம்முடைய விசுவாசம் ஸ்திரப்படுறதற்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விதித்த கட்டளைகளை அப்போஸ்தலர்கள் நமக்கு சட்டங்களாகவும் நியமங்களாகவும் கொடுக்கிறாங்க இல்லையா? அதை அறிந்து கொண்டு நமக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை தியானித்து அதன்படி நடக்கும் போது இந்த விசுவாசத்துல ஸ்திரப்பட முடியும். அப்படியான ஒரு தலையாய கடமையே சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சபையாக மக்கள் கூடி வரும்போது விசுவாசத்துல ஸ்திரப்படக்கூடிய வசனங்களை போதிக்கணும், அதுலேயே அவங்கள வளர செய்யணும். அப்படி இருக்கும் போதே அவங்க கிறிஸ்துவுக்குள்ள பூர்ண புருஷராகும்படி அவங்கள மாற்ற முடியும். இதை நாம் அறிந்து கொண்டு சபையாக கூடி வரும்போது விசுவாசத்துல ஸ்திரப்பட வேண்டிய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறவர்களாக நாம இருக்கணுங்கிறதே தேவன் இந்த பகுதி மூலமா நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சபையாக நாங்க கூடி வரும்போது விசுவாசத்துல ஸ்திரப்பட வைக்கிற உம்முடைய வசனங்களையும் வார்த்தைகளையும் கைக்கொள்கிறவர்களாக இருக்கணும் தகப்பனே. அப்பா, நீங்க உங்களுடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த யாவையும் அவர்கள் எங்களுக்கு சட்டங்களாக நியமனங்களாக கொடுத்திருக்காங்க தகப்பனே. இதை ஆராய்ந்து பார்த்து அதை கைக்கொள்கிற பிள்ளைகளாக நாங்க மாறணும் ராஜா. ஆம் தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாக இருக்கணும் ராஜா. அப்படியாய் எங்களை நல்வழிப்படுத்த இந்த வார்த்தைகளை தேவரீர் எங்களுக்கு காண்பித்த தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.